ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது தனுசு ராசிக்கும் மேச ராசி மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச வீட்டுல ஒரு வருட காலம் பயணம் செஞ்சுட்டு இருக்கார். அவர் வந்து இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தார். வக்ரத்துல இருந்து யாராருக்கு நல்லது கெட்டது இந்த 12 ராசிகள்லையுமே இந்த ஒரு குரு பகவானாகப்பட்டது வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இது வரைக்கும் வக்ரத்துல இருந்த குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மார்கழி மாசம் 15ஆம் தேதி 31/12/2023 ஞாயிற்றுக்கிழமை காலையில 7:07 வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவர்த்தி ஆகிறார். அவர் நிவர்த்தி ஆகி இந்த குரு வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 1, 5, 9. அப்ப இந்த எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போறாருங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய நிலை, அந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு லக்கணம் பூராட நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணம் விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசுலேயே வந்து பூராடம் 1ஆம் பாதத்துல விழுகுது. சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசியிலனா சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல ராசியில வருது. செவ்வாய் வந்து தனுசுல வருது மூல நட்சத்திரத்துல. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரம் சுயசாரத்திலேயே புதன் பகவான் நிற்கிறாரு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல அஸ்வினி 4ஆம் பாதத்துல நிற்கிறாரு. சுக்கிரன் வந்து விருச்சகத்துல செவ்வாயுடைய வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் கும்பராசியில ராகுடைய சாரத்துல சதய நட்சத்திரத்துல அவர் பயணம் செய்கிறாரு. ராகு இப்போதான் அவர் வந்து பெயர்ச்சி ஆகி மீன ராசியில அவர் வந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. இப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது இந்த 12 ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். தாய் குணம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசி அன்பர்கள் வந்து ஏன் நம்ம தாய் குணம் கொண்ட அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, இந்த சந்திரன் அப்படின்னாலே வந்து காரகத்துவம். ஒரு ஜாதகத்துல ஒரு சந்திரன் அப்படின்னாலே காரகத்துவம் அப்படின்னா தாய் தான். சூரியன் அப்படின்னா அப்பான்னு சொல்றோம்ல, சந்திரன் அப்படின்னா தாய். அதனாலதான் நம்ம தாய் குணம் கொண்ட அப்படின்னு சொல்றோம். இந்த கடகராசி அன்பர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குணாதிசயங்கள் எப்பவுமே ஒரு நல்ல குணாதிசயமா சாதுவான ஒரு குணாதிசயங்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதனாலதான் நம்ம தாய் குணம் கொண்டன்னு சொல்றோம். சரி, அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது, இதுக்கு முன்னாடி வந்து <clears throat> குரு பகவான் வக்ரத்துல இருந்தார். இந்த வக்ரம் பெற்று உங்களுக்கு இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு இது சம்பந்தமான இடத்த பார்த்தார். இதுலயும் வந்து இந்த அவரவர் வயதுக்கு தகுந்தார் போல் இந்த பலன் உண்டு. ஆண் பெண் யாரா இருந்தாலுமே அவரவர் வயதுக்கு தகுந்தார் போல் இந்த பலன் உண்டு. நம்ம சொல்ற விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே நம்ம பாருங்க. அதுல வந்து நட்சத்திர ரீதியா ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனி தன்மையை நம்ம சொல்லியிருக்கோம். அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பயனுள்ளதா இருக்கும். சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசி அப்படின்னாலே முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பார்க்குறாரு. அவர் இந்த டிசம்பர் 31ல இருந்து 31/12/2023 வக்ர நிவர்த்தியாகி உங்களுடைய ராசியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு. குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப இந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பார்க்கும்பொழுது ஒரு மனிதனுக்கு வந்து இரண்டாம் இடம் வலுக்குது அப்படின்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. தனம்னா பணம், வாக்கு அப்படின்னா பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள், சொன்ன சொல்ல காப்பாத்துறதுன்னு கூட சொல்லலாம். குடும்பம், வருமானம், இதெல்லாமே இந்த இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதினால் கோடி நன்மை. அப்ப அதை வச்சே ஓரளவுக்கு எந்த விதமான குறைபாடுகள் இல்லாம ஓட்ட வாய்ப்பு உண்டு இல்லையா? அப்ப இந்த இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் உங்களுடைய ராசிக்கு வந்து இன்னைக்கு அஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அஷ்டம சனி காலங்கள் சனியினுடைய தாக்கங்கள் இருந்தாலும் அவ்வளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திராது, பயப்பட வேண்டாம். உங்களுக்கு அஷ்டம சனியினுடைய தாக்கம் இருக்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி உங்களுக்கு நாலாவது மாசம் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 நாலாவது மாசம் வரைக்கும் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வையிடுறார்.
அப்ப ரெண்டாம் இடத்தை பார்வையில 2 அப்படின்னா ஆறாம் இடம் வேலை செய்யும். ஆறாம் இடம் வேலை செஞ்சுச்சுன்னா 10ஆம் இடமும் வேலை செய்யும். தொழில் ஸ்தானங்கள் சூப்பராக இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தாக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் நஷ்டத்தையே சந்திச்சேன், வருமானமே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அதையும் தாண்டி தொழிலில் மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குரு பகவான் பார்ப்பதினால், குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொழில் பண்ண ஒரு நபர்கள் எல்லாமே இன்னொரு தொழிலும் சேர்த்து பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அப்போ ஒரு பிரான்ச் பண்ணவங்க ரெண்டாவது பிரான்ச் ஆரம்பித்து அதையும் வெற்றியை காணக்கூடியவர்கள். ஆறாம் இடம் வேலை செய்யறதுனால பேங்க்ல லோனும் கடன் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமாகவே தரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 2 அப்படிங்கிறதுனால குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தை பார்ப்பதினால் உங்களுடைய வாயிலே வரக்கூடிய ஒரு வார்த்தைகள், சிறு குழந்தைகளாக இருந்தால் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் படிப்புகள் எல்லாமே நல்லதாகவே மாறும். எந்த வகையிலையும் குறைபாடுகள் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு இருந்தாலும் அதுவும் நல்லதாக கொஞ்சம் மாறும். பேச்சுவார்த்தைகள் சுமூகமான பேச்சுவார்த்தைகளாக மாறும் கண்டிப்பாக. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. நான்காம் இடத்தை பார்ப்பதினால் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், தாயினுடைய உடல்நிலைகள் இது எல்லாமே கொஞ்சம் மாறி இன்னைக்கு நல்ல நிலைமையில வரும். ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு நாலாம் இடத்தை. 7 அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், கல்யாணத்துக்கு உண்டானது. அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் யாருக்குமே கைகூடி வரலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த கடகராசி நண்பர்கள் அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில வரப்போகுது. இந்த வரக்கூடிய நிலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலைங்கிறதுனால அதை பயன்படுத்திக்கங்க, குறைபாடுகளே வராது. அதுலேயும் உங்களுடைய நான்காம் இடங்கிறதுனால புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தாலும் சரி, நான்காம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா எட்டாம் இடம் வேலை செய்யும். எட்டாம் இடம் வேலை செய்யுது அப்படின்னா 12ஆம் இடமும் வேலை செய்யும். அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், கொடுக்குறதா இருக்கட்டும், வெளியூர் பயணங்கள் போகிறதா இருக்கட்டும், வெளியில வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை வெளிநாடு தொடர்புகள் இருக்கிறதா இருக்கட்டும், வெளிநாட்டில் வேலைக்காக போகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உண்டு இந்த கடகராசிக்கு. அதுலேயும் இல்லாமல் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறாரு குரு பகவான். 6 அப்படிங்கிறது உங்களுடைய ரோணரோகம் சத்ருன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த ஒரு இடமா இருந்தாலும் ஆறாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேங்க்ல லோன் கேட்டிருக்கேன், லோனே வராமல் இருந்துச்சு, அது வந்துச்சு அப்படின்னா என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு கடன் மூலியமாக ஒரு வெற்றி பெறறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். லோனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு தொழிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் வாங்கின கடன் அடைபடும், நல்ல ஒரு வாய்ப்புகள் கிட்டும்.
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம் குருவினுடைய பார்வை இருப்பதினால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு வாட்டி சுற்றிக்கிட்டே வரக்கூடிய ஒரு ராசி. அப்போ அந்த 2.5 நாட்களில் கடகராசி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல சிந்தனை உள்ளவர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஆழ்மன எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து சந்திரனுடையது. அந்த யோசனை பண்ணுறது, முன் யோசனை, பின்னாடி வரக்கூடிய ஒரு விஷயத்த முன்னாடியே யோசிக்கிறது, இந்த மாதிரி ஒரு நிலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய காரணம். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிற தொழிலாக இருக்கட்டும், வெளியூராக இருக்கட்டும், வெளிப்பயணமாக இருக்கட்டும், எல்லாமே பாருங்கள். இந்த நர்சிங் டாக்டருங்க, இந்த இதுலேயும் வந்து மகப்பேறு டாக்டர் இவங்கெல்லாம் வந்து பாருங்கள், இந்த செவ்வாயுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும், கேதுவுடைய தொடர்பும் இருக்கும், அதில் சந்திரனுடைய தொடர்பும் இருக்கும். அப்போ கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட அந்த மகப்பேறு டாக்டர் அந்த மாதிரிலாம் இருக்கவங்க அந்த மாதிரி நிலைக்கு உண்டு. சரி, இந்த கடகராசி சனியினுடைய தாக்கத்தில் ஏழரை சனி, அதுக்கு உங்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அந்த 2ஆம் இடத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் பறவை அவர் பார்க்கறதுனால கண்டக சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சனியினுடைய தாக்கம் இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருப்பதினால் அது ஓரளவுக்கு சுபமாக மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி பார்க்குறாரு. இந்த 4ஆம் இடம்ங்கிறதுனால 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பாக தான் அது மாறும், எந்த வகையிலையும் குறை இருக்காது. சரி, இதில் வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரங்கள். இந்த புனர்பூசம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். குருவானவர் வந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்ப்பதினால் குருவானவர் உங்கள் ராசியில விதி ஜாதகத்துல உங்களுடைய ராசியில குரு இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சம். குரு பகவான் ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறக்கூடாது. வக்ரம் பெறாமல் நல்ல நிலையில இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பலனே கண்டிப்பாக உண்டு. அவங்களுக்கு எந்த வகையிலையும் குறைபாடுகள் இருக்காது. அவங்களுடைய வருமானங்களா இருக்கட்டும், அவங்களுடைய தொழிலா இருக்கட்டும், அவங்களுடைய குழந்தை பெருவா இருக்கட்டும், குழந்தையே இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை வந்து கண்டிப்பா இருக்கும். அப்போ ஒரு சிலருக்கு இந்த குழந்தைகள் ஸ்தானம் பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த தசாபுத்தி காலங்கள் நல்லா வருது அப்படின்னா கண்டிப்பா குழந்தை இருக்கும். அப்போ அந்த கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தான் இந்த மாதிரி ஒரு நேர காலகட்டங்கள். சரி, இந்த புனர்பூச நட்சத்திரம் உங்களுக்கு உச்சம் பெற்ற கிரகம். புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரங்களால குரு பகவான் கடகராசியில வரும் நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம் நிலை. அப்போ ஒரு கிரகங்கள் வந்து நீசம் பெறுது அப்படின்னா அதனுடைய மதிப்பு 0%. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா 100%. அதே உச்சம் பெறுது அப்படின்னா அதனுடைய நிலை 200 மடங்கு.
அப்ப இந்த கிரகங்கள் குரு பகவான் உச்சம் அடையுது அப்படின்னா அவங்களுடைய நிலை அந்த இடத்த பார்க்கறதுல உங்களுடைய ராசியில கடகத்துல இருக்கு அப்படின்னா உங்களுடைய 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையா இருந்து அந்த 9ஆம் வீட்டு அதிபதிகளும் நல்லா இருந்து அந்த நட்சத்திரங்களும் நல்லா இருக்கு அப்படின்னா எந்த வகையில குறை வரும்? அப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த 12 ராசிகளுக்கும் பொதுவான பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ உங்களுடைய ராசியிலுடைய விதி ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கோ, நீங்க முன் ஜென்மத்துல என்ன கர்ம வினையில பிறந்திருக்கீங்கிறத பார்க்கணும். அதையும் பார்த்து அதன் மூலியமா நீங்க செயல்படும் பொழுது உங்களுக்கு உண்டான நன்மை தீமைகள் எல்லாமே கரெக்டாக வேலை செய்யும். எந்த வகையிலையும் குறைபாடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரம். இந்த பூசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவானுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கறதுனால இவ்வளவு நாள் சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 141 நாட்கள் வக்ர சூழ்நிலை இருந்திருக்காரு. ஒரு 4-5 மாசம் வக்ரத்துல இருந்ததுனால அந்த வக்ரகதி மாறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எல்லாமே மாறி இன்னைக்கு குரு பகவானும் வக்ரம் பெற்றுட்டாரு, வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுடைய ராசியை பார்வையில் இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியிலிருந்து உங்களுடைய ராசியை 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய ராசிக்காக 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது அதான் அஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்றோம். 8 அப்படின்னாலே அஷ்டமம்ங்கிறத ஒரு கணக்கு. அதனாலதான் அஷ்டம சனி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரங்கிறதுனால சனி பகவான் கர்மக்காரகன், ஆயுள்காரகன் இதெல்லாம் நம்ம சொல்றோம். ஒரு ஈசனுக்கு நிகரான ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அதனாலதான் சனி ஈஸ்வர பட்டம்னு சொல்லி சொல்றோம். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு நன்மையவும் செய்வாரு. சனி பகவான் கொடுக்கறதை யாராலையும் தடுக்க முடியாது. அவர் கொடுக்கல அப்படின்னா அதை யாராலையும் பெறவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கிரகம் அந்த சனி பகவான். நீதி, நியாயம், நேர்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கர்மக்காரகன் நம்ம சொல்றோம்ல, பிதிர்காரகன் சொல்லி சொல்லுவோம் ஒரு நேரத்துல. அது இல்லாம ஆயுள்காரகன் சொல்லி சொல்லுவோம். அப்ப அவர் 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுக்கு அஷ்டம சனி காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய ராசிக்காக 8ஆம் இடத்துல இருக்காரு. 8ஆம் இடத்துல இருந்தாலும் வக்ர சூழ்நிலையில இருக்கையில ஒரு சில கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்கையில நல்லதை செய்யும். ஒரு சில கிரகங்கள் வக்ரத்துல இருந்தால் செயல்பாடு இருக்காது. அஸ்தமனத்துல இருந்தாலும் அதே மாதிரி. அப்போ உங்களுடைய ராசிக்காக 6ஆம் இடத்துல 2ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துல இருக்காரு.
அதுவே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லி சொல்லலாம். தொழில் சம்பந்தமான விஷயங்கள், ப்ரமோஷன் சம்பந்தமாக, சம்பள உயர்வு சம்பந்தமாக இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்குமே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். இந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு 12க்கும் 3க்கும் உள்ள அதிபதி. 3 அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், 12ங்கிறது அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். உங்களுடைய மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு மூன்றாம் இடத்துல அதிபதி தானே அவர் புதன் பகவான். உங்களுடைய 4ஆம் இடம், 6ஆம் இடம், உங்களுடைய 2ஆம் இடம் எல்லாத்தையுமே வந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பார்க்குறாரு. குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமாக இருந்தாலும் குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்லக்கூடிய ஒரு நேரம். அதனால தான் சொல்கிறோம். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஆண் பெண்கள் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு பொருந்தும். அதை நீங்கள் வந்து கடைசி வரைக்குமே வந்து நம்மளுடைய வீடியோவை பாருங்கள். ஆயில்ய நட்சத்திரம் 5 அறிவு இருக்க ஒரு மனிதனாக இருந்தாலும் 6ஆம் அறிவுன்னு ஒரு விஷயத்தை உணர்த்துறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய காரகம்தான். எழுத்து கணிதம் சம்பந்தமா, பேச்சு சம்பந்தமா, ஒரு சிறு குழந்தைகள் எல்லாம் வந்து ஒரு நல்லா பேசுது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அது வந்து பாருங்க கண்டிப்பாக புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கும். எழுத்து கணிதம் சம்பந்தமா எழுதுறது, பேனா பிடிச்சி எழுதுறது, மேடை பேச்சுக்கள், பட்டிமன்ற பேச்சுக்கள், இதெல்லாமே வந்து இந்த புதனுடைய காரகம். இந்த புதனுடைய நட்சத்திரம் வந்து புதனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இன்னைக்கு பாக்கியஸ்தானத்துல இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது பாக்கியஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு. அவர் நல்ல நிலையில இருக்காரு பாக்கியஸ்தானத்துல. அப்போ உங்களுடைய கடகராசியை பொறுத்த அளவுக்கு இந்த புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரங்கள்ல எதுவாக இருந்தாலுமே அஷ்டம சனி காலங்கள் ஓடிக்கிட்டு இருந்தாலும் நல்ல நிலையில தான் இருக்கு. குரு பார்த்தால் கோடி நன்மை. இதனால குரு பார்வையே 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு ஒரு சில நல்ல நிலைகளே உண்டு. அந்த நிலைகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.